இந்த அரசியலும் அவருடைய கிரக நிலையை பொறுத்து தான் வந்திருக்கு. இதுலேயும் அவர் வெற்றி அடைவார். ஆனா அந்த வெற்றிங்கிறது கண்டிப்பா வெற்றி படிக்கான ஒரு மாற்றம் தான். அதுல வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா இந்த அரசியல்ல குதிக்கும் போதே அவர் எப்படி ஒரு கலைத்துறையில சினிமா துறையில வந்தாரோ அதுக்கு எந்த அளவுக்கு அவருக்கு முதல்வர் ஆவாரா அப்படிங்கிறத விட அந்த கட்சிக்குள்ள அவர் நல்ல விதத்துல வருவார். ஒரு சீட்டை கண்டிப்பா அவர் முதல்ல வந்து பேலன்ஸ் பண்ணுவார். அவருக்கு சூரியனுடைய ஆதிக்கம் அவருடைய லக்னாதிபதி உட்கார்ந்துருக்கு. அப்ப என்னைக்கு இருந்தாலும் அந்த சூரியனுடைய ஆதிக்கம் அவருக்கு வந்துடும். உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா எங்க இதுல மாந்தின்னு ஒரு கிரகத்தை எடுத்துக்கிறோம். இந்த மாந்திங்கிற கிரகம் இவருக்கு 10ங்கிற கர்மாஸ்தானத்துல இருக்கு. அதே மாதிரி இவர் உடம்பு ரீதியில முதுகு தண்டுவடம் போன், இந்த திருஷ்டி இவரை டயர்டாக்கி நம்மளுடைய ஒரு முதுகு தண்டுவடத்தை தான் இவர் பாதிக்குது. அப்ப இவர் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தனக்குள்ள இருக்கக்கூடிய கவசம் மாதிரி இவர் ஒரு சின்ன இந்த விவேக் சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழத்துல இந்த இது ஓடுமா அப்படிமா கண்டிப்பா எலுமிச்சம்பழம் இவர் கையில வச்சு அப்பாவை கண்டிப்பா ஃபாலோ பண்றாரு. இவங்க வம்சத்துல அப்பாக்களே ஃபாலோ பண்ணியே வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொருவரும். அவங்களோட வம்ச ரீதியா அவங்க தாத்தா அப்பா இப்படி ஃபாலோ கண்டிப்பா நல்லா இருக்கு. அப்ப சூரியன் அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால தான் அவங்க ஃபாலோ சூப்பரா இருக்கு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டாக்டர் பிரசன்ன ஜோதிடர் jayamjayashree அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். மேடம் வணக்கம். மேடம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். இப்போ உங்களை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் வந்து பேச போகிறோம். முதலாவதாக tamilaga vetri kazhagam கட்சி 2024 நடிகர் விஜய் அரசியல்வாதி விஜயா வந்து மாறியிருக்காரு. நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் ஒரு நம்பர் 1 பொசிஷனுக்கு வரணும், அந்த துறையில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கோலோற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் எல்லாரும் வர்றாங்க. ஆனால் அது எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிட ரீதியாக அவருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அரசியல் அமையும், ஆட்சியை பிடிப்பாரா எப்படி மேடம்?
அவரை பற்றி சொன்னால் அவருடைய ஃபேன் நான். எனக்கு விஜய் படம்னா ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு அவருடைய படங்களில் வந்து ஒரு நல்ல ஒரு கதை கருன்னு சொல்லுவாங்க, அது நல்லாவே இருக்குது. இப்போ இவருடைய இப்போ எடுத்திருக்கக்கூடிய அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு முடிவு வந்து நல்ல முடிவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அவருடைய கிரக ரீதியாக ஒரு கிரகங்கள் அவருடைய ஜாதக ரீதியாக கண்டிப்பாக இந்த அரசியலுக்கு வரணும் அப்படிங்கக்கூடிய விதி இருக்குது. அதனால தான் அவருடைய ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கு.
அப்ப அவர் வந்து இது எடுத்திருக்கிற விஷயம் கரெக்டு தான். அதுல அவருடைய கட்டங்கள் ரீதியா எப்படி மூவ் பண்ணுவாரு அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்ல வந்திருக்கோம்.
இப்போது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு இடத்துக்கு வர்றோம் அப்படின்னா வந்து அவர் ஆட்சியை பிடிப்பாரா, சிஎம் ஆவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். சினிமாவில் பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆரம்ப காலகட்டங்களில் வெற்றி அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் அவருக்கு வந்து கிடைக்கல. கொஞ்சம் போராடி தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி வந்து கிடைச்சது. அரசியலை பொறுத்த வரைக்கும் எடுத்தவுடனே வெற்றி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வருவாரா, இல்லை சில போராட்டங்கள் இருக்குமா, எப்படி மேடம்?
கண்டிப்பா போராட்டங்கள், போராட்டம் இல்லாத ஒரு வெற்றி எப்பவுமே நிரந்தரம் கிடையாது. அப்ப இவர் ஆரம்ப காலத்துல இருந்தே அவருடைய அப்பா ஒரு மீடியாக்குள்ள இருந்து அவர் கலைத்துறையில இருந்தாலும் இவர் அவ்வளோ சீக்கிரம் வர முடியல. அப்ப சின்ன வயசுல நிறைய ஆர்வங்கள் இவருடைய ஜாதகப்படியும் சரி, நம்ம நிறைய மீடியாக்களை கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இவருக்கு பேசுறது வந்து கம்மி. எப்படின்னா இப்ப நார்மலா எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேச மாட்டாரு. ஆனா ஒரு மேடையிலையோ இல்ல ஒரு போட்டிங்கிற ஒரு இடத்துக்கோ வந்து டக்குன்னு அதை பேசிடுவார். அந்த போட்டி என்னவோ அந்த சப்ஜெக்டை பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய திறமைய அவர் எந்த இடத்துக்கு பயன்படுத்தணுமோ அதை கண்டிப்பா சரியான இடத்துல பயன்படுத்தியிருக்காரு. அப்ப அந்த சரியான இடத்துல பயன்படுத்தும் போதுதான் அவருடைய சின்ன வயசுல இருந்து அவருக்கு நடிக்கும் திறமை, ஒருத்தரை பார்த்து நம்மளுக்கு இம்ப்ரெஷன் ஆகலாம், ஒருத்தரை பார்த்து நம்மளுக்கு ஆர்வம் இருக்கலாம். இந்த ஆர்வம் வந்து அவருக்கு சின்ன வயசுலேயே வரும்போது அதை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதைய கொண்டு வந்தார் மீடியாவுக்கு. அப்ப அவருடைய 22 வயசு வரைக்கும் அவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் கொடுத்த எல்லா விஷயங்களுமே சக்சஸான வெற்றி, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இப்போ வந்து அந்த ஒரு அரசியலை அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. இந்த அரசியலும் அவருடைய கிரகநிலையை பொறுத்து தான் வந்திருக்கு. இதுலயும் அவர் வெற்றி அடைவார். ஆனா அந்த வெற்றிங்கிறது உடனடியா கிடைக்காது, அதுக்கு நிறைய போராட்டம் கண்டிப்பா உண்டு.
இப்போ பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்கல்ல, தன்னுடைய 22வது வயசுலேருந்து அவருக்கு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தொடக்கம் ஆயிருக்கு அப்படின்னு. அரசியலில் அந்த மாதிரி குறிப்பிட்ட வயசு அப்படின்ட்டு ஏதாவது இருக்கா? இப்போ வயசு வந்து அவருக்கு 50, அரசியலில் இந்த வயசுலேருந்து அவருக்கு வெற்றிகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயம் ஜோதிடத்தில் இருக்கா?
இப்போ அரசியல்னு பார்த்தீங்கன்னா வயசு கிடையாது, அதோடைய தசாபுத்தி. நாங்கள் ஜோதிடர், இந்த ஜோதிடர் ரீதியாக கணிக்கும் போது ஒரு தசாபுத்தி காரணங்கள்லாம் தான் ஒருத்தர் ஜோதிடராகவே ஆக முடியும், ஒருத்தர் அரசியல குதிக்க முடியும். எந்த துறையா இருந்தாலும் அதுல தனித்துவம் வரணும்னா அந்த தசாபுத்தி காரணம். அப்ப சூரியனும் செவ்வாய் ராகு நல்லா இருந்தா மட்டும்தான் ஒரு கலைத்துறைக்கு வரவே முடியும். அந்த தசை அவருக்கு இப்ப வந்திருக்கு. அப்ப கட்சி அப்படிங்கிறது இந்த ராகுவும் சூரியன் செவ்வாய் நல்ல ஒரு அமைப்புல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா வெளில கொண்டு வந்துடும். அப்ப அந்த அமைப்பு இப்ப இவருக்கு இருக்கு. அப்ப அதனாலதான் இவரை அறியாமல் இவருடைய அமைப்பு, இவர் நம்ம வரணும் அப்படிங்கிறது இவர் கொஞ்சம் கூட நினைச்சிருக்க மாட்டாரு. ஆனா திடீர் ஒரு அமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்தது. அப்ப திடீர் அமைப்பு கண்டிப்பா ஒரு மாற்றத்தை நம்மளுடைய நாட்டுக்கும் கிடைக்கும், அவருக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். அதுல கண்டிப்பா நிறைய முன்னேற்றங்கள் இருக்கணும், முன்னேற்றம் இருக்கும். நிறைய தடங்கல்களை மீறி வர்றதுக்கு ஒரு 2 வருஷம் கண்டிப்பா தேவைப்படுது
2 வருஷம் அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ 2024 இறுதியில் நம்ம இருக்கோம்.
இருக்கும்.
அடுத்த ஒரு 1.5 வருஷத்தில் தேர்தல் வருது.
கண்டிப்பா இந்த தேர்தலுக்குள்ள அவர்கிட்ட ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா 2025 அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டுத்தொகையா 1/1/2025 நம்ம ஆரம்ப கட்டமே 11ங்கிற ஒரு கூட்டுத்தொகையில வருது. அந்த 2025ங்கிறது 9ங்கிற ஒரு கூட்டுத்தொகை. இந்த கூட்டுத்தொகை ரெண்டுமே வந்து லாபமும் நம்மளுக்கு பாக்கியமும் இருக்கு. அப்ப அந்த கட்டத்துலதான் இவர் இன்னும் கொஞ்சம் பீக்கா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே மேடம், இப்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்கல்ல, கண்டிப்பாக 2026 ஒரு மாற்றம் இருக்கணும். அந்த மாற்றம் வெற்றிக்கான மாற்றமா இல்லை வேற எதற்கான ஒரு மாற்றமா?
கண்டிப்பா வெற்றி படிக்கான ஒரு மாற்றம் தான், அதுல வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா இந்த அரசியல்ல குதிக்கும் போதே அவர் எப்படி ஒரு கலைத்துறையில சினிமா துறையில வந்தாரோ அதுக்கு எந்த அளவுக்கு அவருக்கு முன்னேற்றம், எந்த அளவுக்கு அவர் பாடுபட்டாரோ அந்த அமைப்பு அவருக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரிதான் இதுல நுணுக்கங்கள் எப்படின்னு தெரியும். அப்ப அவருக்கு இளைய தளபதினு வேற ஒரு பட்டம் எப்ப கொடுத்தாங்களோ அதுல இருந்து அவருடைய படங்கள், அவருக்குன்னு நிறைய ஃபேன்ஸ், அவருக்குன்னு ஒரு கூட்டம் கண்டிப்பா இருக்கதான் செய்யுது. அப்ப அந்த கூட்டம் எல்லாரும் சொல்ற மாதிரிதான், ஒரு கூட்டத்தை சேர்க்கிறது அவர் போய் எல்லார் வீட்லயும் கூட்டம் சேர்க்கறது இல்ல, அவருடைய நடிப்பு திறமை, பேச்சு திறமை, இதை வச்சுதான் எல்லா மக்கள் வராங்க. அதே மாதிரிதான் இந்த அரசியலும் அவர் செய்யக்கூடிய திறமையும் அவர் செய்யக்கூடிய நல்லதையும் வச்சு கண்டிப்பா ஒரு கூட்டம் அவர் பின்னாடி இருக்கு. தளபதினா என்ன, நம்மளை பின்தொடர்ந்து ஒருத்தரை கூட்டிட்டு போறது தளபதி தான் முன்னாடி நிற்பாங்க.
ஒரு படையை வழி நடத்தக்கூடியவர்.
கண்டிப்பா அந்த படையை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் இவருக்கும் இருக்கு, இவருக்கும் இருக்கு, இவருக்கு மட்டும் இல்லைன்னு சொல்ற, இவருக்கும் இருக்கு.
ஓகே, நீங்கள் சூசகமாக என்ன விஷயங்கள் சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறது அரசியலை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயங்கள் செய்கிறோமோ அதை பற்றி பேசுறது மட்டுமல்லாமல் தனிப்பட்ட தாக்குதலும் வந்து நிறைய நடக்கும்.
கண்டிப்பா
நம்மளை பற்றி பேசுறது, நம்மளுடைய பாடி லாங்குவேஜ், உடல் ரீதியான விஷயங்கள் கூடிய விஷயங்கள்லாம் பற்றி பேசுறது, இந்த மாதிரியா நிறையா இருக்கும். அதே மாதிரியான விஷயங்கள் நடிகர் விஜய் அவர்களுக்கும் சமீப சில நாட்களாக வந்து இருக்குது. குடும்ப வாழ்க்கை, அவருடைய மனைவி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு வந்து பேசுறதெல்லாம் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மனைவிக்கும் அவரும் வந்து ஏகப்பட்ட குடும்ப ரீதியான சில விரிசல்கள்லாம் இருக்குது அப்படின்ட்டு வந்து பேசப்படுது. இந்த விஷயங்கள்லாம் எப்படி பார்க்கறது?
சார். இப்ப பாத்தீங்கன்னா முன்னேறக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எதிரிகள் உண்டு, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட இருக்கு. அப்போ வந்து ஒரு உலகத்துல நம்ம மீடியா அப்படின்னு வரும்போதோ இல்ல ஒரு மக்கள் நடுவுல வரும்போது கண்டிப்பா இந்த விஷயம் எல்லாத்துக்குமே உண்டு. விமர்சனம் இல்லாமல் ஒருவர் ஜெயிக்க முடியாது.
விமர்சனம் இல்லாமல் ஒருவர் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப விமர்சனப்படுத்துற அளவுக்கு நம்ம நோட் the point, நம்ம வந்து நோட்டீஸ் பண்றோம். அந்த இடத்துல அவங்கள நம்ம பார்க்கும்போது தான் அவங்க கிட்ட இருக்கிற நல்லது கெட்டதெல்லாம் வெளிப்படுது. அப்ப அவங்க குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இப்ப மீடியால வர அளவுக்கு ஒன்றும் இந்த ஜாதக ரீதியா நாங்க சொல்லலை. அவர் அளவுக்கு அவருடைய ஃபேமிலி நார்மலா போயிட்டு இருக்கு. எல்லாத்தோடைய ஃபேமிலியில ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பா இருக்கும். அப்ப அவருடைய ஃபேமிலியில அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தானே ஒழிய பிரிவினை இல்லை ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது கான்செப்ட் அங்க இல்லை. நாங்க கணிச்ச வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது அவர் ஒரு வெளி உலகத்துல இருக்குன்னா அது பெரிய விதமா பயன்படுது.
ஆட்சியை பிடிப்பாரா?
கண்டிப்பா அதுக்கு முயற்சிகள் ஒரு நடந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரீதியா உள்ள வந்துருவாரு.
ஜோதிடம் என்ன சொல்லுது?
ஜோதிடம் கண்டிப்பா அவர் வந்து முதல்வர் ஆவாரா அப்படிங்கிறத விட அந்த கட்சிக்குள்ள அவர் நல்ல விதத்துல வருவாரு. ஒரு சீட்டை கண்டிப்பா அவர் முதல்ல வந்து பேலன்ஸ் பண்ணுவார். நான் வந்து அவர் முதல்வர் ஆவாருன்னு சொல்லவில்லை, ஃபர்ஸ்ட் ஒரு பேலன்ஸ் பண்ணி மக்கள் மத்தியில எப்படி சினிமா துறையில நின்னாரோ அதே மாதிரி கட்சியில நிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அவருக்கு சூரியனுடைய ஆதிக்கம் அவருடைய லக்னாதிபதி உட்கார்ந்துருக்கு. அப்ப என்னைக்கு இருந்தாலும் அந்த சூரியனுடைய ஆதிக்கம் அவருக்கு வந்துடும். அப்ப மற்றவங்களை தலைமை தாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அவருக்கு நிச்சயம் உண்டு.
ஓகே. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். 2020-21 ஸ்டார்டிங்கில் வந்து பாஜகவினுடைய அரசியல் பிரமுகரான திரு ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸ்டாலின் அவர்கள், அதாவது கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தில் கலைஞர் அவர்களுக்கு பிறகு முதல்வர் ஆகக்கூடிய ஒரு தகுதி வந்து யாருக்குமே கிடையாது, அந்த கட்டத்திலே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். தற்பொழுது நம்ம தமிழ்நாட்டில் வந்து யார் சிஎம்மாக இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் சொன்ன அந்த ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லுறப்போ அப்போ ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முழுமையாக நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு எடுத்துக்கலாமா, இல்லை சொன்னவரோட தப்பு அப்படின்னு எடுத்துக்கலாமா, எப்படி மேடம்?
ஜோதிடம் பொய்ன்னு யார் சொன்னாலும் அதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். ஜோதிடம் பொய் கிடையாது. சொன்னவர் ரீதியாக வேணா பொய்யா இருக்கலாம். ஐ மீன் பொய்ன்னு சொல்ல முடியாது. ஒரு விஷயம் வந்து சமையல் பண்றோம், நல்லா சமையல் பண்றவங்களும் இருக்காங்க, நார்மலா சமையல். ஆனா சமையலுடைய ஒரு பொருட்கள் ஒண்ணு தானே. அது மாதிரி செய்யக்கூடிய அமைப்பு ஒண்ணுதான், சொல்லக்கூடிய அமைப்பு மாறுது. அப்ப ஆழமா சிந்திச்சு ஒரு விஷயத்த சொன்னா ஜோதிடம் உண்மைதான். ஜோதிடம் உண்மை இல்லைங்கிற கருத்து எப்பவுமே கொண்டு வரவே கூடாது.
ஓகே
ஓகேங்களா? அப்ப முதல்வர் நமக்குள்ளேயே நம்ம முதல்வர் ஆகல அப்படின்னா அந்த தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய விஷயங்கள் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி தானே. கண்டிப்பா அதை நான் மறுக்கிறேன்னு சொல்றேன்.
ஓகே. ஸோ இப்போது அரசியல் ரீதியாக ஒருத்தர் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு, இல்லை புதுசாக வந்திருக்காரு அப்படின்னா அவரை சுற்றி சில சதி வலைகள்லாம் வந்து பின்னப்படும், விமர்சனங்கள் ரீதியாக இல்லை அவருடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறது ரீதியாக. இப்போ அரசியலை தொடர்ச்சியாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, நிறைய விஷயங்கள் வந்து விஜய் அவர்களை பற்றி சில அவர் வளர்ந்துடக்கூடாதுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து வெளியில் விடுவார்? ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது தந்திரமான ஒரு விஷயத்தை கையாண்டா மட்டும்தான் வர முடியும். ஜாதகத்தில் அந்த மாதிரியான அந்த சனி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி சொல்லப்படும்?
கண்டிப்பா அவருடைய ஜாதகத்துல அவருக்கு நல்லாவே இருக்கு. அவருடைய கட்டங்கள் ரீதியா நல்லா இருக்கு. அவருக்கு நீசபங்க ராஜயோகம்னு ஒண்ணு இருக்கு. அப்போ சந்திரன் செவ்வாயோட அமைப்பு அவருக்கு நல்லா இருக்கு. அவருடைய லக்னாதிபதியோட அமைப்பும் நல்லா இருக்கு. என்ன அப்படின்னா ஒரு ஸ்லோ ப்ராசஸிங், அவரை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ ப்ராசஸிங் வந்து ஸ்டாண்டர்ட் ஆயிட்டாரு. மற்றவங்கள ஒரு ஸ்பீடா வருவாங்க, அது காணாம போயிருக்காங்க, அது மீடியால நிறைய இருக்கு. ஆனா இவர் அப்படி இல்லை, ஸ்லோவாவா வந்து ஒரு தன்னுடைய இடத்த நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன். விமர்சனம் என்பது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், யாருக்கும் விமர்சனம் இல்லாத ஒரு லைஃப் அங்க கிடையவே கிடையாது. அப்போ ஒரு அரசியல்ல வரவங்களுக்கு விமர்சனம் இல்லைங்கிறது வந்து இல்லைன்னா தான் பிரச்சனை இருக்குங்கும் போது அவருக்கு கண்டிப்பா மேல வந்திருப்பாரு. சதிவலை எல்லா விஷயத்திலையும் ஒரு சிலர் குதிக்கிறாங்க அரசியல்னா அவங்களுக்கு நிறைய பாடங்கள் தெரியும், நிறைய விஷயங்கள் அவங்களுக்கே தெரியும். அதுல பாத்தீங்கன்னா இவருக்கு நிறைய படங்கள் நடிச்சே இவருக்கு நிறைய ஒரு என்னென்ன எப்படி போகணும், எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணுங்கிறது கட்டாயம் இவருக்கு தெரியும். அப்போ நம்ம முதல்வர் ஆகிறோமோ இல்லையோ, திரும்பவும் சொல்ற, ஒரு அரசியல ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு இடத்தை பிடிப்பார். இவர் எப்படி இந்த மீடியாக்குள்ள ஸ்லோவா வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆனவரோ அதே மாதிரி அரசியல்ல நார்மலா வந்து ஸ்டாண்டர்ட் ஆயிடுவார். அதுல நிச்சயம் உண்டு. அப்ப இந்த வரக்கூடிய கட்சியில இவர் ஜெயிப்பாரா அப்படிங்கிறது இல்லாமல் கண்டிப்பா அதுல ஒரு ஃபவுண்டேஷன் அவர் போட்டுருவார்.
ஓகே,
இவரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபவுண்டேஷனை போட்டுருவார்.
என்னென்ன விஷயங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒன்று இருக்குல்ல. சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம நல்ல விஷயங்கள் செய்ய போகிறப்போ சில விஷயங்கள்லாம் வந்து தடுக்கும். அது வந்து சகுன ரீதியாக வந்து நம்ம வந்து பார்ப்போம். இந்த விஷயங்கள்லாம் பண்ணாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வெற்றியை நோக்கி அடையலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும்.
கண்டிப்பா
இந்த விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாமல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
கண்டிப்பா இவருக்கு உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா எங்க இதுல மாந்தின்னு ஒரு கிரகத்தை எடுத்துக்கிறோம். இந்த மாந்திங்கிற கிரகம் இவருக்கு 10ங்கிற கர்மாஸ்தானத்துல இருக்கு. அப்ப அங்க பதவி புகழ் எது இருந்தாலும் அதை கொஞ்சம் அனுபவிக்கிறது கொஞ்சம் கம்மியா மாறிடும். அந்த ஒரு கிரகம் அங்க இருக்கு. அப்ப இவர் ஒரு மாந்தி தோஷம். இப்ப ஓப்பன் டாக்கா சொன்னோம்னா, நாங்க ஜாதகத்துல யாருக்கெல்லாம் மாந்தி இருக்கு, கிரகங்களை ஆட்கொண்டது அப்படின்னா அது கர்மாஸ்தானமா இவருக்கு இருக்கிறதுனால நிறைய அனாதை பாடிகளுக்கு இவர் உதவி செஞ்சு அதை வந்து அடக்கம் பண்றதுக்கு இவர் வந்து ஏதாவது நல்ல உதவிகள் செஞ்சா கண்டிப்பா இவர் நினைச்ச இடத்தை இவர் அடைவார். இது வந்து ஒரு பெரிய பரிகாரம் தான் இது. அதே மாதிரி இவர் உடம்பு ரீதியில முதுகு தண்டுவடம், போன், இதை மட்டும் கொஞ்சம் நல்ல விதமா பார்த்துக்கிட்டா போதும்.
ஓகே, அதாவது வந்து பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொன்னீங்க, உடல்நிலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொன்னீங்க. பொது வாழ்க்கைக்கு வரும்போது நிறைய மக்களை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த மக்கள்னால நமக்கு வந்து இடையூறு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பொது இடத்திற்கு போகும்போது என்ன மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப நம்மளை தற்காத்து நிற்கிறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ திருஷ்டின்னு சொல்றாங்க. அப்ப திருஷ்டி இருக்கா இல்லையானே ஒரு கிளாஸே அங்க போயிட்டு இருக்கு. இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அந்த காலத்துல இருந்தே இதுக்கு முன்னோர்கள் தெடி சுத்தி போடு, பூசணிக்காய் சுத்தி போடு, சுத்தி போடுது அப்படிங்கும்போது அது திருஷ்டி அப்படிங்க போறாங்க. அப்ப இவர் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கும் போது இவர் வெளி உலகத்துக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ள வந்து அவருக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடும். இவருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஆமா, அந்த திருஷ்டி இவரை டயர்டாக்கி நம்மளுடைய ஒரு முதுகு தண்டுவடத்தை தான் இவர் பாதிக்குது.
அந்த திருஷ்டியை டயர்டாக்குமா?
அப்ப இவர் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தனக்குள்ள இருக்கக்கூடிய கவசம் மாதிரி இவர் ஒரு சின்ன இந்த விவேக் சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழத்துல இந்த இது ஓடுமா அப்படிமா, கண்டிப்பா எலுமிச்சம்பழம் இவர் கையில வச்சுக்கிட்டு போகிறது நல்ல விஷயம். ஏன் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னோம்னா, எலுமிச்சம்பழத்துல இருக்கக்கூடிய துவாரங்களிலிருந்து வரக்கூடிய அந்த திரவம் மற்றவர்களிட்டிருந்து நம்மளை காப்பாத்தும். அப்பெல்லாம் என்ன பண்றோம், கோயிலுக்கு போனா எலுமிச்சம்பழம் தான் கேட்கிறோம், இந்த எலுமிச்சம்பழம் எனக்கு ஒண்ணு கொடுங்கன்னு. நம்மளும் அதை தான் கொண்டு போய் கொடுக்குறோம். இந்த எலுமிச்சங்கனிங்கிறது தெய்வக்கனி. அந்த கனி நம்ம கிட்ட இருக்கும்போது தெய்வ கடாட்சம், அவங்க எந்த ஜாதியினர் யாரா இருந்தாலும் தெய்வ கடாட்சம் ஒண்ணு உண்மை, அது கண்டிப்பா அவங்களோட இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மற்றபடி நம்ம தகுடி வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. எலுமிச்சம்பழம் அப்பெல்லாம் வந்து ஒருவருடைய வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த எலுமிச்சங்களையே மாத்திக்குவாங்க. அது வந்து அதோடைய அமைப்பே அதனுடைய மூலியமா அது நடக்குது. அப்ப அவர் கையில வச்சுக்கிட்டு வரும்போது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சோம்பல், அவர் மேல படக்கூடிய பேட் வைப்ரேஷன், அது அவர்கிட்ட இருந்து நிவர்த்தி ஆயிடும்.
குடும்ப ரீதியாக எந்த மாதிரியான விஷயங்கள்ல அரசியலுக்கு வந்ததன் பிறகு ஜாக்கிரதையாக இருக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ அவருடைய பசங்க எல்லாருமே வந்து ஒரு டீனேஜ் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்காங்க. பெரிய பையனுக்கும் வந்து ஒரு 24 வயசு இருக்கும். அவங்களுடைய மகள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு 19, 18 அந்த ஏஜ்குள்ளே வந்து இருக்கும். இப்போ யாருமே இன்னும் திருமணம் ஆகலை. எப்போவுமே ஒரு குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து இதுதான். ஒருத்தவங்க திருமணத்தை நோக்கி இல்லை காலேஜ் படிக்க வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில் அதுவும் அரசியலுக்கு வந்ததன் பிறகு ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கண்டிப்பா.
குடும்ப வாழ்க்கையில் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனத்தில் எடுத்துக்கணும்?
இப்ப அவருடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா, சங்கீதா அம்மா எங்கேயோ பிறந்து வளர்ந்தவங்க. இவருக்காக இவர் மேல வந்து இவருடைய நடிப்பின் மேல ஆசைப்பட்டு தானே இவர் வந்து இவர் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அப்போ ஒரு குடும்பத்தை பாதுகாக்கிறது என்னன்னா கண்டிப்பா அவருக்கு நல்ல விஷயமா தெரியும். அப்ப இவருடைய பையனும் இவருடைய பையனுடைய அமைப்பு படியும் இவரோட அமைப்பு படியும் ரெண்டு ஈக்குவலா போயிட்டு இருக்கு. ஒரு பொண்ணு கேட்டகரி இவர் கூட வராங்களோ இல்லையோ, பையன் வந்து தன்னுடைய அப்பாவை கண்டிப்பா ஃபாலோ பண்றாரு. இவங்க வம்சத்துல அப்பாக்களே ஃபாலோ பண்ணியே வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொருவரும்.
இப்போ எஸ்ஏசி அவர்கள் இயக்குனர், அவரை ஃபாலோ பண்ணி இவர் வந்து நடிப்பு, vijay அவர்களோட நடிப்பு அப்படின்னா அவருடைய மகன் வந்து இயக்கம்.
பண்ணி நடிக்க இவர் வந்து அதை ஃபாலோ அவங்களோட வம்ச ரீதியா அவங்க தாத்தா அப்பா இப்படி ஃபாலோ கண்டிப்பா நல்லா இருக்கு. அப்ப சூரியன் அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால தான் அவங்க ஃபாலோ சூப்பரா இருக்கு. பெண்கள் என்ன பண்றாங்கன்னா குடும்ப வாழ்க்கையில நல்லா போயிடுறாங்க. இந்த அரசியலுக்குள்ளேயோ இல்ல கலை உலகத்துக்குள்ளேயோ அவங்களுக்கு வர்றதுக்கு விருப்பம் இருக்காது, அவங்க வரவும் மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வட்டம் சூப்பரான வட்டம் தான். அதை கலைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்துதான் பாதிப்பு உள்ளாகுமே ஒழிய இவர் அதுல சிக்கவே மாட்டார்.
பாதிப்புக்கு
டிஃப்ரெண்டான வாழ்க்கை இவருக்கு உண்டு.
ஓகே. ஆரம்பத்தில் அவருடைய தந்தைக்கும் இவருக்கும் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ நார்மலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சண்டைகள்ங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்.
கண்டிப்பா இருக்கும்.
அவங்க அப்பாவுக்கும் இவருக்கும் உண்டான ஒரு தொடர்புல வந்து அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வந்ததுக்கப்புறம் விரிசலை ஏற்படுத்துது அப்படின்ட்டு வந்து நிறைய செய்திகள்லாம் வந்து படித்தோம். அவர் அப்பாவிற்கும் இவருக்கும் உண்டான உறவு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா அப்பாவோட ஃபாலோவா இருக்கலாமே ஒழிய அப்பா எப்படி வந்தாரோ அதுல இருந்து வித்தியாசமா வரணும்னு தான் அவர் நினைப்பாரு. அதே மாதிரி vijay சார் எப்படி இருக்காரோ அதுல இருந்து வித்தியாசமா வரணும்னு தான் அவருடைய மகன் நினைப்பாரு. அப்போ அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு கட்டாயம் இருக்கும். அதுல இல்லைன்னு எங்க ஜாதக ரீதியா நாங்க சொல்லவே மாட்டோம். ஏன்னா அங்க மாந்தின்னு ஒரு கிரகம் இருக்கும்போது கண்டிப்பா அந்த கருத்து வேறுபாடு இப்படி போக வேண்டாம்னு அவருடைய வயசுக்கு உண்டான அமைப்பு சொல்லுவாரு. அப்ப இப்போ உள்ள அமைப்புக்கு என்னங்கிறது கருத்து வேறுபாடு கண்டிப்பா உண்டு. அதை மீறி இவர் செயல்படும் போது கண்டிப்பா இவருக்கு வெற்றி நிச்சயம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா நன்றி.